ஒரு அழகான ஆமை வீடு. உள்ளே ஆமை குட்டிகள் விளையாடிட்டு இருக்காங்க. கிச்சன்ல அம்மா ஆமை ஏதோ ஒண்ணு சமைக்கிறதெல்லாம் மும்மரமா இருக்காங்க.
என்ன இது பண்ண இவ்ளோ நேரம் ஆகுது?
அப்பா ஆமை வெளியில இருந்து சாப்பாடு தேடிட்டு வீட்டுக்குள்ள வராரு. ஐயா அப்பா வந்தாச்சே.
என்னம்மா இன்னைக்கு என்ன சமையல்? வாசனையே தூக்குதே.
ம். அடடா வாங்க. நெட்ல ஒரு ரெசிபி பார்த்தேன். கொஞ்ச நேரம் தான் ஆகும்னு போட்டிருந்துச்சு. ஆனா நான் ஒரு மணி நேரமா சமைச்சிட்டு இருக்கேன். இன்னும் பாதி கூட ஆகலைங்க.
நீ ஒரு ஆமம்மா எது பண்ணாலும் மெதுவாதான் பண்ணுவ. இதுக்கு போய் ஏன் டென்ஷன் ஆகுற?
ம்ஹும்.
இந்தா இந்த பாக்ஸ்ல சாப்பாடு இருக்கு. நீயும் குழந்தைங்களும் சாப்பிடுங்க. உன்னோட அவசர சமையல் முடிய இன்னும் ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
அம்மா ரொம்ப ஸ்லோ மோஷன்ல சமைக்கிறாங்க இல்லப்பா? அம்மா வாங்கம்மா ரொம்ப பசிக்குதுமா.
அப்போ இவ்ளோ நேரம் நான் பட்ட கஷ்டமெல்லாம் வேஸ்டா?
இல்லம்மா நீ ரொம்ப பொறுமையா சமைக்கிற. அதுதான் உன்னோட ஸ்பெஷல். சமையல் மெதுவா இருந்தாலும் அன்போட செய்யறது தான் ரொம்ப முக்கியம்.
ஹே அம்மா.